ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நூறு சதவீதம் ரிசல்ட் வேணுன்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டையை ஒரு முறையாவது ட்ரை பண்ணுங்கள். அமேசிங்கான ரிசல்ட் கொடுக்குங்க. சூப்பரான hair dye, full and full natural. இந்த ஹேர் டையை வந்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு தாராளமாக பயன்படுத்தலாம். கெட்டு போகவே போகாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். மூணே மூணு பொருள்களை வச்சு ஒரு அமேசிங்கான ஹேர் டை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கலர் எந்த அளவுக்கு என் கையை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கு பாருங்கள். நல்ல கலர் வந்து பிடிச்சிருக்கு. இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வரும்பொழுது உங்கள் முடி வந்து டோட்டலாக ஒரு மாதத்தில் நல்லா கருகருன்னு மாறிடும். அது மட்டும் இல்லை, நிரந்தரமான கருமையை கொடுக்கும். வளர்கிற முடி கூட நல்லா கருகருன்னு வளர ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் அப்ளை பண்ண ஃபர்ஸ்ட் டைமே உங்களுக்கு அருமையான ஒரு ரிசல்ட்டை கண்டிப்பாக கொடுக்கும். இதை தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது உங்களால் நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு உங்கள் முடியெல்லாம் சூப்பராக சேஞ்ச் ஆயிரும். வாங்க இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம எடுத்திருக்க முக்கியமான பொருள் என்னென்னா இஞ்சி தாங்க. இந்த இஞ்சியை வச்சு நம்ம ஒரு டிகாஷன் தான் ரெடி பண்ண போகிறோம். நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நம்ம ஹேருக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். நல்லா கருகருன்னு முடியை வந்து வளர வைக்கும். இப்போ வாங்க நம்ம எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இவ்வளோ இஞ்சி நமக்கு தேவையில்லை. இதில் ஒரு பீஸ் மட்டும் நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அப்படியே நம்ம ஆட் பண்ணுறதோட இதை வந்து நம்ம ஒரு இடிகல்ல போட்டு தட்டிக்கலாம். லைட்டாக தட்டினீங்கன்னா போதும். ரொம்ப வந்து நைஸாக நம்ம தட்டணுன்ற அவசியம் இல்லை. லைட்டாக தட்டிக்கலாம். நம்ம டீ காஃபிக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம லைட்டாக தட்டிக்கலாம். பாருங்கள், தட்டியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா பத்து கிராம்பு தான் எடுத்திருக்கேன். இந்த கிராம்பையும் லைட்டாக நம்ம தட்டிக்கலாம். அப்படியே முழுசாக ஆட் பண்ணுறதோட இந்த மாதிரி தட்டிட்டோம்னா நமக்கு நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்கும். இப்போ தட்டியாச்சு. இப்போ இஞ்சி கூடவே இந்த கிராம்பையும் எடுத்து வச்சுக்கலாம். எப்பயுமே முழுசாக கிராம்பெல்லாம் ஆட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தட்டிட்டிங்கன்னா நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ இது ரெண்டும் தட்டியாச்சு. அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம தட்டி வச்சிருக்க கிராம்பையும் இந்த இஞ்சியும் உள்ள ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ்ல வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுக்க போகிறோம். அதாவது இந்த தண்ணி வந்து அரை டம்ளர் வர வரைக்கும் நம்ம சுண்ட வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்ல வச்சாச்சு. ஆன் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்கு. கொதிக்க கொதிக்க கலர் வந்து உங்களுக்கு நல்லா சேஞ்ச் ஆகும். இந்த கிராம்போட கலர் வந்து நல்லா இதில் வந்து இறங்கும். அதுமாதிரி இஞ்சியோட அந்த சாறும் நல்லா இதில் இறங்கி ஒரு நல்ல ஒரு கஷாயம் நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ இது நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். அடுத்து நாம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா ஒரு பீட்ரூட் தான் எடுத்திருக்கோம். இந்த பீட்ரூட்டை வந்து நீங்கள் முழுசாக பயன்படுத்துறதோட நிறைய ஹேர் இருந்தால் இந்த மாதிரி முழுசாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு கம்மியான ஹேர் அப்படின்னா ஆஃப் பீட்ரூட் மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஆஃப் மட்டும் எடுத்துக்கலாம். ஆஃப் எடுத்துட்டு இதை குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணிக்கலாம். நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம். நான் கட் பண்ணிக்கிறேன்.
இந்த பீட்ரூட்டை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி ஜூஸ் தான் எடுக்க போகிறோம். என்னுடைய முடிக்கு இந்த அளவுக்கு போதும். அதனால நான் இந்த அளவுக்கு பாதி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் தேவைப்பட்டால் இன்னும் அதிகம் கூட எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி இதோட ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்துருக்கோம். இப்படி தான் நமக்கு ரொம்ப திப்பி திப்பியாக இருக்குது. அதனால் கொஞ்சம் தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி வடிகட்டி வச்சு நம்ம இந்த வடிச்சு ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். வேறு எதுவுமே நம்ம இது கூட சேர்க்க வேணாம். இதில் ஒரே ஒரு பொடி மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். இந்த மெத்தட் ரொம்ப முக்கியம். இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணாதான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ அந்த பக்கம் டிகாஷன் ரெடி ஆகிட்டு இருக்கு. அதாவது நான் கஷாயம்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. நல்லா ஒரு ஆஃப் அளவுக்கு குறைஞ்சிருச்சு, அரை டம்ளர் அளவுக்கு குறைஞ்சிருச்சு. நம்ம அந்த டிகாஷன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த பீட்ரூட் ஜூஸ் வந்து வடிகட்டி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நமக்கு வந்து ஜூஸ் கிடச்சிருக்கு பாருங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம டிகாஷன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ டிகாஷன் அதில் வடிகட்டி எடுத்துக்கலாம். டிகாஷன் பாருங்க, நல்லா கொதிச்சு சுண்டி வந்துருச்சு. அங்கே பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க. இப்போ இதை வந்து நல்லா வடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு டிகாஷன் ரெடி ஆயிடுச்சு, பீட்ரூட் ஜூஸும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. சில்வர் பவுலாக இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நாம இதில் ஆட் பண்ண போகிறது நெல்லிக்காய் பவுடர் தான் ஆட் பண்ண போகிறோம். இது வந்து வெறும் முப்பத்தஞ்சு ரூபா தான் இந்த பேக்கெட். நமக்கு நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கும். அதாவது ஆம்லா பவுடர். இப்போ இதை வந்து நம்ம ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க கஷாயத்தை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா நம்ம கரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இரும்பு கடாய் எடுத்தாச்சு. கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாயில தான் ப்ரிப்பேர் பண்ணணும். அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுட்டோம். இதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி லைட்டாக சூடானோடனே இப்போ பாருங்கள், நல்லா சூடாயிட்டு இருக்கு. லைட்டாக பபிள்ஸ் வருது பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சிருக்க இந்த ஆம்லா பவுடர் பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கரைச்சி ஊற்றுனீங்கன்னா கட்டிகள் இல்லாமல் இருக்கும். அதனால தான் நம்ம கரைச்சி ஊற்றுறது. நல்லா கலந்து விட்டுருங்க.
இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த பீட்ரூட் ஜூஸையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது நல்லா கொதிச்சு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அந்த அது வர வரைக்கும் நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ பாருங்க, ரெண்டும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க கொதிக்க உங்களுக்கு கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடும். இந்த ஹேர் டையை நீங்கள் வந்து ஓவர் நைட் வச்சுட்டு அப்ளை பண்ணும்போது உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக நல்லா பிளாக் ஆக்கி கொடுக்கும். இந்த ஹேர் டை நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து எப்படியும் ஒன் மந்த்துக்கு உங்களுக்கு வந்து தாராளமாக இருக்கும் ஃப்ரிட்ஜில். எப்பப்பெல்லாம் நீங்கள் வெளியில் கிளம்புறீங்க அந்த நேரத்தில் உங்கள் ஒயிட் ஹேர்லாம் கவர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுல இருந்து கொஞ்சமாக எடுத்து ஆலோவேரா ஜெல்ல மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேரில் அங்கங்கே ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டீங்கன்னா சுத்தமாக உங்களுடைய நரைமுடிகளே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பராக கவர் பண்ணும். பாருங்கள், கொதிக்க கொதிக்க கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. முழு பீட்ரூட் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பீட்ரூட் கலர் அதிகமாக தெரியும். ஆஃப் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. உங்களோட ஹேருக்கு தகுந்தது மாதிரி சேர்த்துக்கோங்க. இன்னும் நல்லா திக்காக வரட்டும். அப்போ தான் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா ஸ்மூத்தாக வழுவழுன்னு இருக்கும் உங்களுக்கு இந்த ஹேர் டை வந்து. இதை வந்து நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பெர்மனெண்ட்டாக உங்கள் முடி நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகணும்னாலும் அதுக்கு தகுந்தது மாதிரி மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணியாச்சு. இதை வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை நேச்சுரலாக நம்ம முடி நல்லா பிளாக்காக மாறணும்னா ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பாருங்க கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் அப்படியே இதை வந்து ப்ராப்ளமும் இல்லை, அப்படியே உங்கள் ஹேரில் நல்லா இதை ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம் நார்மல் வாட்டரில். அப்படி இல்லைனா இதை வந்து ஒரு பாட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. ஒன் மந்த்துக்கு கெட்டே போகாத அப்படியே இருக்கும். நீங்கள் எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போல்லாம் கோகோனட் ஆயிலில் கொஞ்சமாக எடுத்து மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேரில் நிறைய முடியெல்லாம் கவர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆலோவேரா ஜெல்லில் மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேர் வந்து ஒயிட் ஹேர்லாம் கவர் பண்ணிக்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, நல்லா ஸ்மூத்தாக நல்லா வலுவலுன்னு இருக்கும். இப்போ இதை அப்படியே நம்ம விட்டுருவோம். ஓவர் நைட் கூட இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு நான் இதை ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன், எந்த லெவலில் நமக்கு வந்திருக்கு. இன்னும் நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும் பாருங்க. இதை நம்ம அப்படியே விட்டுடலாம். இதில் வந்து ஒரு மூடியை போட்டு மூடி வச்சலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி வைங்க. அப்படி இல்லைனா இதில் அப்படியே வேர்த்து இந்த தண்ணி அதுலேயே உள்ளே இறங்க ஆரம்பிச்சிடும். நமக்கு ரிசல்ட் அந்த அளவுக்கு கிடைக்காது. அதனால் நம்ம நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி மூடி போட்டு மூடிடுங்க. அப்படியே ஓவர் நைட் இருக்கட்டும். நம்ம காலையில் எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம ஓவர் நைட் வச்சுட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ட்டு. பாருங்க எந்த அளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆகி சூப்பரான ஹேர் டையாக வந்திருக்கு. நம்ம பீட்ரூட் வந்து ஆட் பண்ண மாதிரியே தெரியல, அந்த அளவுக்கு நல்லா பிளாக் கலரில் சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க. கொஞ்சம் எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு. எந்த அளவுக்கு ஒரு செம்மையான ஹேர் டையாக இருக்கு.
பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்க. நல்லா வந்து கலர் கொடுத்துருக்கு. நல்ல ஒரு பிளாக் கலரில் சேஞ்ச் பாருங்க. என் கையில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்க, உங்களுக்கே தெரியும். சைடெல்லாம் நல்லா பிடிக்குது கலரு. இந்த ஹேர் டை வந்து தைரியமாக நீங்கள் இளநரைகள் உள்ளவங்களாம் தாராளமாக அப்ளை பண்ணலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் நமக்கு பண்ணாது. நல்ல ஒரு பிளாக் பாருங்க எப்படி ஒட்டிருக்கு என் கையில். என்ன உதறினாலும் என் கையில இருந்து அந்த கலர் மட்டும் போக மாட்டேங்குது பாருங்க. செம்மையான ஹேர் டைங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இளநரைகள் உள்ளவங்க, முதுநரைகள் உள்ளவங்க எல்லாருமே இதை வந்து பயன்படுத்தலாம். இளநரைகள் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ ஒரு அருமையான ஹேர் டை தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறமேட்டு உங்கள் முடி நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நீங்களே தொடர்ந்து இதை வந்து ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வந்துருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ரிசல்ட் கொடுக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல் தான். இதில் எந்த விதமான கெமிக்கல் எதுவுமே கிடையாது. நமக்கு ஒத்துக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சூப்பராக ஒத்துக்கும், எந்த பிரச்சனையும் பண்ணாது. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்க. நம்ம அவரி பொடியெல்லாம் இதில் சேர்க்கவே இல்லை. அவரி பொடி ஆட் பண்ணாதான் குழந்தைங்களுக்குலாம் இதை அப்ளை பண்ணுறதுக்கு யோசிக்கணும். ஆனால் இது வந்து அவரி பொடியெல்லாம் இல்லாத ஹேர் டை கண்டிப்பாக நம்ம முடியை வந்து நல்லாவே மாற்றி கொடுக்கும். இதை வந்து ஒரு தடவைக்கு மூணு தடவை நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டாலே உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக நல்லா பிளாக்காகவே சேஞ்ச் ஆயிரும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ இந்த ஹேர் டை நம்ம ஹேரில் எப்படி அப்ளை பண்ண போகிறோம், எவ்வளோ நேரம் வச்சுக்க போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணாலும் கூட நீங்கள் ஒரு டூ ஹவர்ஸ் ஹேரில் வச்சுட்டு அப்புறமேட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக எடுத்து கோகோனட் ஆயிலையோ அல்லது அலோவேரா ஜெல்லியோ மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் டையை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு தாராளமாக பயன்படுத்தலாம், கெட்டு போகவே போகாது. அது மட்டும் இல்லைங்க, இது என்னன்னா ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு அப்படியே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends.